கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆம், எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வீடியோ மூலமாக உங்களோடு பங்கு பெறுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்கள் நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரைக்கும். ஏரோது நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஆம், எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, வேத வசனம் திட்டமும் தெளிவுமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எங்கே? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவராக நாம் இருந்தாலும், கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுகிற பிள்ளைகளாக இருந்தாலும், கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிற பிள்ளைகளாக நீங்கள் இருந்தாலும், அவர் எங்கே? இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் எங்க இருக்கிறாரு? உங்களுடைய வீட்டில் இருக்கிறாரா? உங்களுடைய உள்ளத்துல இருக்கிறாரா? உங்க இருதயத்துல இருக்கிறாரா? அவர் எங்கே? இன்னைக்கு மார்த்தாள் மரியாளுன்னு சொன்னது போல, நீர் இங்கே இருந்தீரானால் எனக்கு இந்த இது வந்திருக்காத, நீர் இங்கே இருந்தீரானால் எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காத. என் அன்பு தேவனுடைய ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க சற்று யோசிச்சு பாருங்க, அவர் எங்கே? அவர் எங்கே? இன்றைக்கு அநேக பேர் இந்த சாஸ்திரிகளை போலத்தான் அவரை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு தேடுகின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அவர் எங்கே? அந்த வசனத்துல மூன்றாவது பாருங்க, அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம். எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, கர்த்தரை பணிந்து கொள்ள நட்சத்திரத்தை பார்த்து வந்தவர்கள், அடையாளத்தை பார்த்து வந்தவர்கள் இயேசுவை தேடுகின்றார்கள். அவர்களுடைய நோக்கமெல்லாம் என்ன எங்க இருந்தது? அவர் ஒரு பெரிய ராஜா வீட்டுல பிறந்திருப்பாரு. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ பிள்ளைங்கள் கூட நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இன்னைக்கு அந்த சர்ச்சுக்கு போனாதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியும், இந்த பாஸ்டர் கை வச்சாதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியும், இந்த சர்ச்சில் போனா நான் பெரிய ஆளா இருக்கலாம்னுட்டு. நோ, அப்படி அல்ல. அதே நினைவோட தான் அந்த சாஸ்திரிகள் போனாங்க. ஏரோதுடைய அரண்மனைக்கு சென்றார்கள். ஆண்டவர் எங்க பிறந்திருந்தாரு? வேத புத்தகம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மாட்டு கொட்டகையில் முன்னாடி பிறந்திருந்தார். எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் பிறந்திருந்தார் என்றால், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் பிறந்திருந்தார் என்றால் நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் பிறந்திருந்து இருக்கின்றார், அவர் என் உள்ளத்துல பிறந்திருக்கிறாரு. இன்னைக்கு ஆண்டவர் அறியாம ஆண்டவர் மாட்டு கொட்டகையில் பிறந்தார். இயேசுவை மறந்து மாட்டு பின்னாடி கட்டியிருக்கிறதை இன்றைக்கு அநேகர் தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்ல வேண்டியது யாருடைய கடமை? உங்களுடைய கடமை, என்னுடைய கடமை. ஆனால் இந்த அநேக கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன? அவர்கள் இன்னும் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. மார்த்தாள் மரியாளை போல நீர் எங்க இருக்கிறீரு, இங்க இருந்தா எங்க லாசர் மரிச்சிருக்க மாட்டானே, இங்க இருந்தா எனக்கு இந்த கடன் பிரச்சனை வந்திருக்காது, இந்த உபத்திரம் வந்திருக்காது, இந்த எல்லா காரியத்தையும் அவர்கள் யோசித்து கொண்டு இருக்கிறாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி ஜீவிக்கிறீங்க சற்று யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னைக்கு அநேக வேற அவதூறு பண்ணி கொண்டு இருப்பது என்ன? ஆண்டவர் உங்களிடத்துல இருந்தா நீங்க மற்றவங்களை அவமானப்படுத்துவீங்களா? ஆண்டவர் உங்களோடு இருந்தா மற்றவங்களுக்கு விரோதமா நீங்க பேசுவீங்களா? ஊழியர்களுக்கு விரோதமா பேசுவீங்களா? ஊழியக்காரங்களுக்கு விரோதமா நீங்க நடப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. கர்த்தர் இல்லை, இக்கபோத்தோ போன்ற ஒரு வாழ்க்கை, மகிமை இழந்து நிறைய பேர் ஊழியம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மகிமை இழந்து நிறைய பேர் விசுவாச வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கிறீங்க. நிறைய இக்கப்போத்துகளை நாம் பார்க்கலாம். தேவனுடைய மகிமை எடுபட்டு போன ஒரு வாழ்க்கை. ஆதியில இருந்த அன்பு, ஆதியில இருந்த ஜெபம், ஆதியில இருந்த விசுவாசம், பணம் வந்தது எல்லாமே பறந்து போயிருச்சு. ஆமென். எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு நான் ஆண்டவருக்குள் நின்று சொல்லுகின்றேன், நீங்க ஆண்டவரோடு இருங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏரோது ராஜா 3வது வசனத்துல பாருங்க. ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, இயேசு பிறக்கின்றார். இயேசு உங்களுக்குள்ள வந்துட்டாருன்னா உங்களுக்கு விரோதமா இருக்கிறவங்க கலக்கம் அடைவார்கள். உங்களுக்கு விரோதமா இருக்கிற மனுஷர்கள் கலக்கம் அடைவார்கள். உங்களுக்கு விரோதமா யார் எழுமினாலும் கலக்கம் அடைவார்கள். Don't worry, கவலைப்பட வேண்டாம். உங்களை அவமானப்படுத்தியிருக்கலாம், நிந்திச்சிருக்கலாம், வேதனைப்படுத்தியிருக்கலாம். அவர்களுக்கு நிச்சயமாக கலக்கம் உண்டு. கிறிஸ்து உங்களிடத்தில் பிறந்தார் என்றால், எனக்குள்ள கிறிஸ்து பிறந்திருக்கின்றார், மகிமையான காரியங்களை ஆண்டவர் செய்து வருகின்றார். நான் பாம்பேல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 100, 120, 150 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு கிராமத்துல வந்து இந்த செய்தி எடுக்கின்றேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 7 வருடமாக இந்த திருச்சபையை ஆரம்பித்து இதுல ஒரு பாஸ்டர் அமர்ந்து ஒரு ஊழியக்காரர் வைத்து அந்த ஊழியங்களை செய்து வருகின்றோம். அது பக்கத்துல இருக்கிறதா எங்களுடைய திருச்சபை. எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கை நீங்க எப்படி ஜீவிக்கிறீங்க? மற்றவர்களை குறை கூறிக்கொண்டு, மற்ற ஊழியர்களை குறை கூறிக்கொண்டு, குறை கூறுவான் பிசாசு, மற்றவர்களை குற்றப்படுத்துபவள் பிசாசு. பிசாசின் உதடு உடையவர்களா இருக்காதீங்க. கிறிஸ்துமஸ் பண்டிகையை நினைவுகூர போகிற நீங்கள், கிறிஸ்துவின் பண்டிகை அனுசரிக்க போகிற நீங்கள், கிறிஸ்துவின் பண்டிகை கொண்டாட போகிற நீங்கள் மனம் திரும்புங்க. கிறிஸ்து உங்களிடத்துல பிறக்கட்டும். மற்ற மனுஷர்களுக்கு கலக்கம் உண்டாகட்டும். நீங்க கலங்கி போய் திரிய வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போமா?
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தந்தை, இந்த நாட்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய மகிமையின் கரம் கிறிஸ்து எங்களுக்குள் பிறக்கட்டும். ஆண்டவரே, கிறிஸ்துவானவர் எங்களுக்குள் இருக்கட்டும். நீர் இங்கே இருந்தீரானால் மனுஷர்களுக்கு விரோதமாக என்ன செய்ய முடியும்? நாசில் சுவாசமுள்ள மனுஷன் மனுஷியை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் என்று சொல்லியிருக்கிறீர். எங்களுக்கு விரோதமான அவதூறான கிரியைகளை பேசுகிற பொல்லாத மனுஷர்களையும் பேலியாளின் விபச்சார சிந்தனையுடைய பொல்லாத கிரியைகளின் அதிகாரத்தையும் கர்த்தர் கடிந்து கொள்ளும். இந்த கல்லின் மீது விழுகிற நொறுங்கி போவான் என்று சொல்லியிருக்கிறீர். டாடி, எத்தனையோ ஊழியர்களுக்கு விரோதமாக, எத்தனையோ விசுவாச பிள்ளைகளுக்கு விரோதமாக, எத்தனையோ விசுவாச பிள்ளைகளின் குடும்பங்களை கெடுத்து உடைத்து, ஊழியர்களுடைய குடும்பத்தை கெடுத்து உடைத்து அலைகின்ற பொல்லாத வேசி மார்க்கத்தார்களுக்கு எங்களை வழியிலேக்கு பாதுகாத்துக்கிறோம். கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொண்டு வேசித்தனமும் விபச்சாரத்துக்கு இடம் கொடுத்து கொண்டு தன்னுடைய வாயினால் உபச்சாரம், சரீரத்தில் உபச்சாரம், இப்படி போன்ற பொல்லாத கிரியைகளை செய்கிற பொல்லாத மார்க்கத்தின் கிரியைகளுக்கும் பொல்லாத சத்துருகளுக்கும் வழியிലേക്ക് பாதுகாத்துக்கிறோம். உன் நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்துங்க. எங்களுக்காக யுத்தம் பண்ணும் கிறிஸ்து எங்களுக்குள் பிறந்திருக்கிறீர். இதோ அந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்து பிறக்கட்டும். இன்பமான ஒரு நாளை கொண்டாடட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பொறுப்பெடுப்பாராக. நாங்கள் வந்திருக்கிற அருமையான கிராமம், அதை காமிங்க. அந்த கிராமத்தை பாருங்க. இந்த கிராமத்துல கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்து வருகிறார். எல்லாவற்றிலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். நீங்க எங்களுக்காக தொடர்ந்து ஜெபிங்க, தொடர்ந்து ஊழியங்களை தாங்குங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.